வணக்கம், நான் உங்கள் பீமா. இந்த வீடியோ எதை பத்தி அப்படின்னா, மத்திய அரசு கர்ப்பிணி பெண்களுக்கு 5000 ரூபாய் கொடுக்கிற திட்டமாகிய PMMVY பிரதம மந்திரி மந்தனா வந்தனா யோஜனா அப்படிங்கிற ஸ்கீமை பத்தி தான் நாம தெரிஞ்சுக்கிற போறோம். இந்த ஸ்கீம் எதுக்கு அப்படின்னா, கர்ப்பமான பெண்கள் ஆரம்ப கட்டத்துல இருந்து குழந்தை பிறப்பு வரைக்கும் ஒரு 5000 ரூபாய் கொடுத்து கர்ப்பிணி பெண்களை ஹெல்த்தை பார்த்துக்கணும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்துல மத்திய அரசு இந்த திட்டத்தை செயல்படுத்தி இருக்குது. இந்த திட்டத்தை பதிவு பண்றதுக்கு முதல்ல நீங்க உங்க பக்கத்துல உள்ள அங்கன்வாடி மையம் அல்லது ஆரம்ப சுகாதார நிலையம், இங்க உள்ள செவிலியர்பாங்க, உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி உள்ள அந்த நர்ஸை நீங்க தொடர்பு கொண்டு இந்த திட்டத்துல உங்க பேரை நீங்க வந்து பதிச்சுக்கோங்க. பதிஞ்சா மட்டும்தான் இந்த திட்டத்துல நீங்க இணைஞ்சு கொள்ள முடியும். இதுல நீங்க இணைஞ்சதுக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் 1000 ரூபாய் கொடுப்பாங்க. அப்புறம் ரெண்டாவது ஒரு 6 மாதம் உள்ள ஒரு 2000 ரூபாய் அக்கௌண்ட்ல ஏறும். அப்புறம் குழந்தை பிறப்புக்கு பின்னார ஒரு 2000 ரூபாய் ஏறும். டோட்டலாக 5000 ரூபாய் மத்திய அரசு வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு கொடுக்கிறது. நமக்கு வந்த தகவலை பொறுத்து ஒரு சில செவிலியர் ஆரம்ப சுகாதார நிலையங்கள்ல இந்த PMMVY scheme பத்தி தெரியலங்கிற மாதிரியும் சொன்னாங்க. அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிறது ஹெல்ப்லைன் நம்பரும் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். அதுலயும் தொடர்பு கொண்டு கர்ப்பிணி பெண்களுடைய நலனை பாதுகாக்க உங்களால முடிஞ்ச அந்த ஸ்கீமை நாலு பேரோட சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.